ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க நம்மலாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோம்னா ஒரே ஒரு வருஷத்தில் எப்படி ஒட்டு மொத்தமான அத்தனை பிரச்சனையும் ஒழிச்சு உங்களை ராஜா ராஜா மாதிரி ராணி ராணி மாதிரி வாழ வைக்க முடியும் மக்களா. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் தலைவர் இருக்காங்க பாரு, ஒரு வருஷம் கிடையாதுடா, ஓராயிரம் வருஷம் ஆனால் கூட வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. சிந்திங்கடா மக்களா, அறிவுபூர்வமாக சிந்திங்கடா. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன தெரியுமா? அதாவது ஜோதியின் நிறம் நீலம். என்னடே நாங்கள்லாம் ஜோதியம் என்ன பண்ணால் பார்த்தோமா இல்லையடா, நீ நீல கலர் டிஷர்ட் போட்டுங்கிறதுனால ஜோதியின் நிறம் நீலம்னு சொல்கிறியா அப்படின்ற மாதிரியெல்லாம் சிந்திக்காதீங்க. எதுவுமே வந்து எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினோ அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்ற மாதிரி யார் என்ன சொன்னாலும் அதை அலட்சியமாகவும் எடுத்துக்கூடாது, அதுதான் கரெக்டுன்னு எடுத்துக்கூடாது. அதை ஆராய்ஞ்சி தான் எது ஒன்றும் முடிவு பண்ணணும். இப்போ ஜோதியின் நிறம் நீலம். வானம் வந்து ஏன் நீல கலராக தெரியுது தெரியுமா? ஏன்னா வெட்டவெளி அப்படின்னு சொல்லக்கூடிய சுத்த உஷ்ணம் அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதியோட நிறம் வந்து நீலம். அதனால தான் வானம் வந்து பார்த்தீங்கன்னா நீல கலரில் தெரியும். ஏண்டா ஜோதி இதுக்கு முன்னாடி நாங்கள் பார்த்துன்னுக்கிறோமா இல்லையாடா, எங்கள் காதில் என்னடா பூ சுத்துறியா அப்படின்றீங்களா? ஒன்றும் கிடையாது. ஒரு தீக்குச்சியை கொளுத்தி வச்சுக்கோங்க. ஒரு இருட்டு அறையில் நின்றுட்டு அந்த தீக்குச்சியை கொளுத்தி இப்படி கொளுத்தி இப்படி பிடிச்சி பாருங்கள், அதோடைய ஆரம்ப கட்ட சுத்த கண்ணாடி மாதிரி இருக்கும், தெளிவாக இருக்கும். ஆரம்ப கட்ட ஜோதி அந்த பக்கம் இருக்கக்கூடிய விஷயம் நமக்கு இந்த பக்கம் தெரியும். அந்த நெருப்பு அந்த அந்த ஆரம்ப கட்ட சுத்த உஷ்ணத்தோடைய நிறம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்? நீல நிறமாக இருக்கும். அது நீங்கள் ஒரு அகல் விளக்கில் திரிய வச்சு எண்ணெய் ஊற்றி எரிய விட்டா கூட அதை எரிய விட்டு அந்த இருட்டு அறையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்ட அந்த சுத்த உஷ்ணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நீல நிறமாக கண்ணாடி போல நீல நிறமாக இருக்கும். அது காற்றுல கரைய கரைய தான் மஞ்சள் நிறமாகவும் சிகப்பு நிறமாகவும் கருப்பு நிறமாகவும் அப்படி என்ன ஆகும், புகையாக கரையும். அப்போ சுத்த உஷ்ணத்தின் நிறம் எதிரு அப்படின்னா நீல நிறம். அதனால தான் இந்த இந்து மதத்தில் கூட பார்த்தீங்கன்னா சிவபெருமானு, கிருஷ்ணரு, அப்படி இப்போ ராமர் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீல வர்ண மேனியாக காட்டியிருப்பாங்க. ஏன்னா அவர்களெல்லாம் இறைவன், அவர்களெல்லாம் படைப்பு கடவுள் அப்படின்றத உருவகப்படுத்துவதற்காக நீலகண்டன், நீல வர்ண மேனியானவன், நீல நிறம் உடைய மேனியை கொண்டவனாக அவங்களுடைய உருவங்கள் காட்டப்பட்டிருக்கும். அது காரணம் என்னன்னா அருட்பெருஞ்சோதியின் நிறம் நீலம், சுத்த உஷ்ணத்தின் நிறம், சுத்த ஜோதியின் நிறம் நீலம். இதுதான் உண்மை. அதனால் சிந்திச்சு செயல்படுங்களா மக்களா, சிந்திச்சு செயல்படுங்க. நீலம்ன்றது என்ன? சுத்த உஷ்ணத்தின் நிறம் நீலம். அதனால தான் வானம் வந்து நீல கலராக தெரியுது. வெட்ட வெளி வந்து எது நீல கலராக தெரியுது. அந்த நீல கலராக தெரியுது பாரு, அதுதான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்.